ஹலோ லவ்லி சோல்ஸ், இன்னைக்கு நம்ம பிரெயின் அண்ட் பனிஷ்மெண்ட். இது பனிஷ்மெண்ட்னால நம்மளுடைய நார்மல் பிரெயின் ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும், இது குழந்தைங்களோட எஸ்பெஷலி இன்னைக்கு குழந்தைங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட் வந்து எப்படி நம்ம பனிஷ்மெண்ட்னால பாதிக்கப்படுது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இதுதான் பிரெயினுடைய பிக்சர். பனிஷ்மெண்ட் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அடிக்கிறது, திட்டுறது மட்டும் இல்லைன்னா டைம் அவுட், இதுதான் பனிஷ்மெண்ட் கிடையாது. It also include நம்ம வந்து அவங்கள மிரட்டுறதாகட்டும், இல்லைன்னா கண்ணாலேயே ரொம்ப த்ரெட்டன் பண்ணுறதாகட்டும், இல்லைன்னா பேசாமல் அவங்க ஏதாவது தப்பு பண்ணுறாங்கன்னு நம்ம நினைக்கும் போது அவங்க கூட நம்ம பேசாமல் அவாய்ட் பண்ணுறது, இது எல்லாமே பனிஷ்மெண்ட் தான். நம்மளுடைய எனர்ஜி, அதாவது பேரண்ட்டுடைய எனர்ஜி அப்படியே I don't like what you are doing அப்படிங்கிறத வந்து நம்ம பேரண்ட்ஸோட எனர்ஜி அன்சைட்டியை கண்ட்ரோல் மேனரில் நம்ம காமிக்கிறதுமே it is a punishment. It affects the brain. So இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த பிரெயின். நம்மளுடைய இதை தண்டுவடம் இங்கேருந்து வரும். அதுக்கப்புறம் இது தண்டுவடம், இதான் அந்த bottom part of the brain, brain stem அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த அமெக்டலா, இந்த அமெக்டலா வந்து இது old brain, meaning it's like 300 million years ஓல்டுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இது ரெப்டைல் பிரெயின் அப்படிம்பாங்க, இல்லை எமோஷன் பிரெயின் சொல்லுவாங்க. ரெப்டைல் பிரெயின்னா அந்த பல்லி அந்த மாதிரி, அது எப்படி இந்த ஓனான் இதெல்லாம் எப்படி இப்படி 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 அப்படியே ரொம்ப அந்த த்ரெட்டன் எப்போதுமே மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கும். அதுக்கு ஏதாவது சர்வைவல் பிரெயின் ஆக்சுவலி. ஸோ இது நம்ம வந்து நமக்கு குழந்தைங்க ஒரு 3, I think 8 to 12 weeks gestation வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே இது வந்து வளர ஆரம்பிச்சிடும். ஸோ அமெக்டலா வந்து டூரிங் ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷன், இப்போ நமக்கு ஏதாவது ஒரு ட்ரிகர் வருது அப்படின்னா உடனே வந்து, அப்போ அந்த காலத்தில் அந்த ரெப்டைல்ஸ் எல்லாம் வந்து அதுக்கு த்ரெட் வரும்போது உடனே அங்கேருந்து ஓடிரும், இல்லைனா ஃபைட் ஆர் ஃப்ளை பண்ணிடும், இந்த ரெஸ்பான்ஸில் இருக்கும். இப்போ வந்து நம்ம அஸ் அ ஹியூமனாக நம்ம ஒரு 5 ரெஸ்பான்ஸ் நம்ம பண்ணுறோம். என்ன அப்படின்னா, ஒன்றா ஃபைட் பண்ணுறது, கோவப்படுறது, ஆக்ரோஷமாகிறது, இல்லைன்னா ஃபிக்ஸ் பண்ணுறது, அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதை போய் ஃபிக்ஸ் பண்ணுவோம். பீப்புள் ப்ளீசர் அந்த மாதிரி, எல்லாம் ஃபானிங்னு சொல்லுவாங்க, ஃபான் பண்ணுவோம். இல்லைன்னா அந்த இடத்த விட்டு நம்மளும் ஃப்ளீ ஆயிடுவோம், இல்லை அப்படின்னா ஃப்ரீஸ் ஆயிடுவோம். இந்த 5 ஃபங்க்ஷன் வந்து இந்த அமிக்டலா ஃபஸ்ட்டு ஹைப்பர் ஆக்டிவ் ஆகும்போது டியூ டு ஸ்ட்ரெஸ்னால, பயம், what ever ஃபியர்னால வரும்போது இந்த 5 ரெஸ்பான்ஸ் நம்ம பண்ணுவோம். அடுத்தது வந்து ஹிப்போகேம்பஸ். ஹிப்போகேம்பஸ் வந்து இது வந்து மெமரி அண்ட் லேர்னிங். இதுதான் மெமரி பிரெயின். நம்மளுடைய பாஸ்ட் மெமரி எது, ப்ரெசன்ட் மெமரி எது, நம்ம லேர்ன் பண்ணுறது எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணக்கூடிய ஒரு பிரெயினுடைய ஒரு பகுதி. அடுத்தது வந்து ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ். ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ் வந்து இதுதான் ரேஷ்னல் பிரெயின், லாஜிக்கல் பிரெயின் சொல்லுவோம். இது வந்து it regulates emotions எல்லாத்தையுமே. இதுதான் நமக்கு மெயினான பார்ட்டு ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ். அன்ஃபார்ச்சுனேட்லி குழந்தைங்களுக்கு இந்த பிரெயின் வந்து not fully developed until அவங்க வந்து 24, 25 years old ஆகிற வரைக்கும். டாக்டர் டான் சீகல் அப்படிங்கிற சைல்ட் சைக்காட்ரிஸ்ட் ரிசர்ச் மூலமாக நல்லா ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து இதுதான் பொதுவாக இது மூணும். அப்புறம் இந்த பிரெயின் ஸ்டெம்மில் வந்துட்டு பேராசிம்பத்தட்டிக், சிம்பத்தட்டிக், இந்த ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டம், இந்த நரம்பெல்லாம் இங்கே தான் வருது தண்டுவடத்துலேருந்து. ஸோ பேராசிம்பத்தட்டிக் தான் நம்மளை காம் டவுன் பண்ண வைக்கிற ஒரு நர்வஸ் சிஸ்டம். சிம்பத்தட்டிக் வந்து நம்ம ஹார்ட் ரேட், நம்மளுடைய மூச்சு, ஏதாவது ஆன்சைட்டி ஆகும்போது நமக்கு எப்படி பயம், வேர்க்கிறது, இதெல்லாம் சிம்பத்தட்டிக்குடைய வேலை. ஸோ இதுதான் இன் ஜென்ரல் மூளையுடைய ஃபங்க்ஷன். இப்போ பனிஷ்மெண்ட்னால என்ன ஆகுது, பிரெயின் வந்து எப்படி வந்து பாதிக்கப்படுது அப்படிங்கிறத வந்து இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு வந்து நாம் ஐ ஹேண்ட் மூலமாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வந்து டாக்டர் டான் சீகல் தான் இந்த ஹேண்ட் பிரெயின் மாடல்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார், ஈஸியாக புரிகிற மாதிரியும். ஸோ அந்த பிரெயின் படத்தில் நம்ம பார்த்த மாதிரி இதுதான் வந்து தண்டுவடம்னு வச்சுக்கோங்களேன். இந்த தண்டுவடம் இதுதான் வந்து பிரெயின் ஸ்டெம். ஸோ இந்த பார்ட் பார்த்தீங்களா, இதில் தான் அமெக்டலா அண்ட் ஹிப்போகேம்பஸ் இதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுதான் ப்ரீ ஃப்ரான்டல் கார்டெக்ஸ். ஸோ இதுதான் பிரெயின். ஸோ இதுதான் என்னுடைய வந்து ஃப்ரண்ட், இதான் நம்ம இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ரீ ஃப்ரான்டல் கார்டெக்ஸ் உள்ளே தான் அந்த பிரெயின் உள்ளுக்குள்ளார இந்த அமெக்டலா, ஹிப்போகேம்பஸ், அதுதான் இந்த survival brain, emotional brain and memory இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து பிரெயின் ஸ்டெம், ஓகேவா? ஸோ இது நம்மளுடைய தண்டுவடம். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, டூரிங் நம்ம வந்து குழந்தைங்கள் மிரட்டுறோம், ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்க உடனே மிரட்டுறோம். மிரட்டுறோம் அப்படின்னா உடனே குழந்தைங்களுடைய இந்த அமெக்டலா வந்து ஆக்டிவேட் ஆகும். ஹைப்பர் ஆக்டிவேட் ஆகும்போது இது ஃப்ளிப் the lid. இந்த ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ் வந்து அவங்களுக்கு சரியாக வேலை செய்யாது. குழந்தைங்களுக்கு மட்டும் கிடையாது, நம்ம பெரியவங்களே யோசிங்க. இப்போ நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகுது அப்படின்னா, ஒரு ட்ரிகர் ஆகுது அப்படின்னா, நம்மளும் லிட் ஃப்ளிப் ஆகிட்டே தான் இருக்குது அடிக்கடி நமக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாளைக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ டைம் நீங்கள் கோவப்படுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னாவே நமக்கு அடிக்கடி நம்ம அமெக்டலா இந்த பிரெயின்லேயே தான் நம்ம ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். இதில் வந்து பயம், anxiety, depression, இது எல்லாமே இங்கே தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது வந்து நமக்கு ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கிறதுனால தான் நமக்கு அடிக்கடி கோவம் வருது. ஏன்னா அடிக்கடி நம்ம லிட் ஃப்ளிப் ஆகிட்டே இருக்குது. ஸோ இது ஏன் நமக்கு நடக்குது அப்படின்னா, நமக்கு சைல்ட்ஹுட் ட்ராமா. சைல்ட்ஹுட் ட்ராமா ஏன் வந்திருக்கும் அப்படின்னா, நமக்கு வந்து நம்ம பேரண்ட்ஸோ what ever the care கிவராக இருக்கட்டும், டீச்சர்ஸு, நம்ம அதிகமாக எங்கே இருந்தோமோ அவங்கனால இந்த கன்சிஸ்டண்ட்டாக நம்மளுடைய பிரெயின் வந்து த்ரெட்டன் ஆகிருக்குன்னு அர்த்தம், பயத்தினால. ஸோ இந்த பயம் பனிஷ்மெண்ட்டுங்கிற பேரில் ஏதாவது நமக்கு அந்த ட்ராமா நடந்துகிட்டே இருக்கு, கன்சிஸ்டண்ட்டாக நடக்கும்போது இந்த அமெக்டலா தான் ஹைப்பர் ஆக்டிவ்ல இருக்கும். ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ் வந்து அவ்வளோ அது மந்தமாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ இது வந்து இது ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ் இப்படி நம்மளுடைய கனெக்டடாக இருந்தால் தான் இதுதான் regulation part of the brain இல்லையா? ஸோ இங்கேருந்து எந்த நமக்கு அந்த ட்ரிகர்ஸ், ஸ்ட்ரெஸ் வந்தால் கூட நம்ம ரெகுலேட் பண்ணக்கூடிய பிரெயின் தான் ப்ரீ ஃப்ரான்டல் கார்டெக்ஸ். ஸோ இது வந்து எப்போதுமே ஃப்ளிப் ஆகாமல் இருக்கும். அப்போது நம்மளுடைய சைல்ட்ஹுட் ட்ராமானால தான் நமக்கு அடிக்கடி இது ஃப்ளிப் ஆயிடுது, நம்ம அமிக்டலா பிரெயின்லேயே செயல்படுறோம். ஸோ நம்ம குழந்தைங்க நம்மளை ட்ரிகர் பண்ணுறாங்கன்னு நம்ம நினைக்கும் போதும் இதுதான் நமக்கும் நடக்குது. ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ் மேலே போயிடுது, நம்ம அமிக்டலா பிரெயினில் தான் நம்மளும் ஒர்க் பண்ணுறோம். ஸோ we are again நம்மளும் அதே தான் நமக்கு நடந்தது தான் அவங்களுக்கு பாஸ் பண்ணுறோம். ஜெனரேஷ்னல் ட்ராமாவை நம்ம பாஸ் பண்ணுறோம் குழந்தைங்களுக்கு. பேசிக்காக என்ன ஆகுது அப்படின்னா, because of the childhood trauma இந்த அமிக்டலா தான் ரொம்ப ஆக்டிவாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறனால இந்த ஹிப்போ கேம்பஸ், அதாவது நம்ம மெமரி, பாஸ்ட் மெமரி இது, ப்ரெசன்ட் மெமரி இது, அது கூட இப்போ அமிக்டலா ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கும்போது நமக்கு நம்ம பாஸ்ட் மெமரி தான் ப்ரெசண்ட்டில் நடக்குதுன்னு நினச்சிட்டு நம்ம இன்னும் கன்ஃபியூஸ் பண்ணுது நம்ம பிரெயினை. கரெக்டாக நம்ம ப்ரெசண்ட்டில் இல்லாமல் பாஸ்ட்டுக்கு இல்லைனா ஃப்யூச்சருக்கு கொண்டு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது இந்த அமிக்டலா தான் மொத்த பிரெயினையும் டேக் ஓவர் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன். So we need our prefrontal cortex to regulate our whole nervous system. இதுதான் வந்து நம்ம ஹோல் நர்வஸ் சிஸ்டத்தையும் ரெகுலேட் பண்ணுது. ஸோ இப்போ குழந்தைங்க ஒரு 4-5 வயசு குழந்தை கடைக்கு போயிட்டு டாய்ஸ் வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சிட்ருக்கு. அடம் பிடிச்சிட்டு இருக்கும்போது நம்ம போயிட்டு அந்த குழந்தைக்கு மிரட்டுறோம், டாய் இப்போ விற்கிறியா அடி வாங்குறியா, இல்லை நம்ம போய் மிரட்டுறோம், எல்லாரும் பார்க்குறாங்க அடிக்க முடியாது அப்படின்னா கூட மிரட்டுவோம். அப்போ அந்த மிரட்டும் போது அந்த குழந்தை த்ரெட் இதுதான், அந்த அமிக்டலா தான், அமிக்டலா ஹைப்பர் ஆக்டிவ் ஆகும். Because குழந்தை வந்து சேஃபாக ஃபீல் பண்ணலை அப்போதைக்கு. ஸோ இது வந்து லிட் ஃப்ளிப் ஆயிரும் அந்த குழந்தைக்கு. ஸோ இதுதான் வந்து அந்த குழந்தைக்கு அப்போதைக்கு. அப்போ இதே மாதிரி அந்த குழந்தை ஒரு வீட்டில் வந்து கன்சிஸ்டண்ட்டாக எக்ஸ்போஷர் ஆகுது, அந்த ஸ்ட்ரெஸ், ஃபியர், பயப்பட்டு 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 தான் வளருது அப்படின்னா, ஸோ இது வந்து நல்லபடியாக அந்த ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ் வந்து அது வளர்ந்துட்டு இருக்கிற பருவத்தில் நம்ம அதை ஊக்குவிக்கலன்னு அர்த்தம். ஸோ it always flip, அந்த லிட் ஃப்ளிப் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த குழந்தையும் பெருசாகும்போது ஹைப்பர் ஆக்டிவ் அமெக்டலாவோட தான் வளருது, நம்மளை மாதிரி ப்ராபப்ளி. ஸோ அதுக்கு தான் இதை வந்து நம்ம பிரேக் பண்ணணும் அப்படின்னா we have to நம்மளை இந்த கான்ஷியஸ் பேரண்டிங் அப்ரோச் மூலமாக வந்து நம்மளுடைய நர்வஸ் சிஸ்டத்தை ரெகுலேட் பண்ணும்போது நம்ம அமெக்டலா பிரெயினுக்கு போகாமல் நம்ம ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ் பிரெயினில் ஃபங்க்ஷன் பண்ண ஆரம்பிக்கிறோம். Because இந்த டீப் ப்ரீதிங் பாஸ் பண்ணி டீப் ப்ரீதிங் எடுத்து நம்மளை நம்ம ரெகுலேட் பண்ணும்போது நம்ம ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோம். That way நம்மளை நம்ம பிரெயினை நம்ம டேக் கேர் பண்ணும்போது நம்ம அந்த குழந்தைகிட்ட போயிட்டு டாய்ஸ் வேண்டாம், நம்ம வீட்டில் போய் வேறு ஏதாவது ஆக்டிவிட்டி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பொறுமையாக சொல்லுவோம். குழந்தை கேட்கணுங்கிறதுலாம் கிடையாது, பட் பொறுமையாக சொல்லிட்டு அந்த குழந்தைய அப்படியே கூட்டிகிட்டு அழுதாலும் சரின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிற விதத்தில் சொல்லி அமைதியாக கூட்டிகிட்டு வரணும், த்ரெட்டனிங் இல்லாமல். ஸோ அதுதான் அந்த குழந்தையோடைய ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸை நல்லபடியாக சப்போர்ட்டிவாக சேஃபான ஸ்பேஸில் வளர ஒரு என்வாயன்மெண்ட்டாக மாற்றும். ஸோ ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for your support. Bye.